மேவிய கரணே தனமே ஜெயராஜனே கேட்டு வருவாய் என் ஐயா ராமா.
ஏ என் ஐயா என் ராமா.
குங்குமப்பன் மேடையிலே குந்தி இருந்து நீ கேளுமம்மா. குந்தி மருமகளே, சந்தனப்பன் மேடையிலே சாய்ந்திருந்து நீ கேளுமம்மா அம்மா.
சாய்ந்திருந்து நீ கேளுமம்மா என் தாயே.
அதான் அர்ஜுனன் தவத்துக்கு சிவபெருமான் காட்சி தந்தான். 6 வருடம் கடும் தவம் செய்தான் அர்ஜுனன்.
ஆஹா.
அந்த ஈஸ்வரன் சிவசக்தி சமேதராக அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்து பாசுபதாஸ்திரமும் தந்து அருளினார்.
ஆஹா.
என்ன?
பாசுபதாஸ்திரமும் தந்தருளினார்.
தேவேந்திரன் வருகிறான். அர்ஜுனனை அழைத்துக் கொண்டு தேவலோகம் சென்றான்.
ஆஹா.
நிவாத கவச காலகேயர் வென்றான் அர்ஜுனன்.
ஆஹா.
அறிவே இல்லாதவர்கள், தேவர்களுக்கு துன்பம் கொடுத்தவர்கள்.
ஆஹா.
அந்த நிவாத கவச காலகேயரை எல்லாம் வென்று உருப்பசியானவளோ சுருக்கமாக அர்ஜுனனுக்கு சாபம் விடுகிறாள்.
ஆஹா. ஆஹா.
ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத பேடியாக போக கடவுள் என்று சொல்ல பிறகு தேவேந்திரன் ஓடி வருகிறான். அம்மா, அர்ஜுனனுக்கு சாப விமோச்சனம் கொடு என்று கேட்டிட வேண்டுகிற பொழுது இந்த உருவம் வேண்டும் அம்மா என்று கேட்கிறான் அர்ஜுனன்.
ஆஹா. ஆஹா.
ஒரு வருட காலம் அப்படியே வரும் என்று உருப்பதியோ வரம் கொடுத்து மீண்டும் வருகிறான் அர்ஜுனன்.
ஆஹா. ஆஹா.
மீண்டும் வருகின்றான்.
வருகிறான்.
பற்பல வனங்கள் முடிவுற்றது.
ஆஹா. ஆஹா.
பற்பல வனங்கள் 12 வருட காலம் வனவாச வாழ்க்கை முடிவுற்றது.
முடிவுற்றது. ஆஹா. ஆஹா. ஆஹா.
12 வருட கால வனவாச வாழ்க்கை முடிவுற்றதாம் அம்மா.
ஆஹ.
ஏம்மா.
பார்த்தார்கள்.
ஆஹ.
இனி ஓராண்டு காலம் மறைந்து வாழணும், ஒளிந்து வாழணும்.
ஆஹ.
வந்துட்டான்டா.
அதற்குரிய
எங்க நிக்கிறான்?
பாண்டவர்களாகிற நாம் எதிரிகள் கௌரவர்கள் நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கணும்.
ஆஹா. ஆ. ஆஹ.
தம்பிமார்களே, எந்த ஊரிலே தங்கலாம், எந்த நாட்டிலே வாழலாம்?
ஆ. ஆஹ. ஆ.
அம்மாவுடைய குழந்தை சங்கர் ஐயா,
ஆஹ.
என்னையா
சங்கர் ஐயா,
வீர பாஞ்சாலியுடைய குழந்தை ரூபாய் அம்பாள் பக்தியுடன் பற்றுதலாக இருக்கணும் என்று சொல்லி ரூபாய் 10 அம்பாடி குழந்தை சங்கர்
ஆ. ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா. பல.
காலு தலை நோகாமல் அம்மா
காலங்காலமாக வாழ வேண்டும் தாயே.
நோவு நொடி இல்லாமல் இருந்தாயே
100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் தாயே.
இன்னும் நிறை கடலாம் அம்மா.
இருக்க வர வேண்டும் அம்மா.
பசான்
ஆ.
பிராண நாடு உயர்ந்தது.
ஆ. ஆமா.
அர்ஜுனா, நீயோ திக்கு விஜயம் செய்து வந்தாய்.
ஆ. ஆஹா.
எந்த ஊர், எங்கே சென்று நாம் தங்கலாம் என்பதை எடுத்து
ஆஹா. ஆ. அண்ணா.
தெளிவாக
ஆஹா. சொல்லு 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 சொல்லு.
சொல்லப்பா சொல்லு.
அண்ணா,
எனக்கு தெரிந்தவரை பிராடதேசத்தில் தங்கலாம் என்று நினைக்கின்றேன்.
ஆ. ஆ. ஆஹ.
அதற்கு மேல் தங்களுடைய முடிவுதான்.
ஆ. ஆஹ. உயர்ந்த நாடு, சிறந்த நாடு.
ஆமா.
அவாயுவா இந்த வேற்றுமை இல்லாத நாடு.
ஆமா.
எனது பிராண நாடு.
ஆ. ஆமா.
மற்ற நாடு.
ஆமா.
இந்த பிராண நாட்டிலே சென்று வாழலாம் என்று கூறுகிறீர்கள்.
ஆமா ஆமா.
அப்படியே ஆகட்டும்.
ஆஹா.
அண்ணா, அதுபோல் நாடு எங்கும் இல்லை.
ஆ. ஆமா.
விளைவு எல்லாமே எல்லாம் உயர்ந்தது.
ஆஹா.
இவா வீடு அவா வீடு என்ற பேத மனப்பான்மை
ஆ.
இல்லாத நாடு.
இல்லாத நாடு,
ஆமா.
ஆமா.
உயர்ந்த நாடு, மற்ற நாடு,
ஆ.
ஆஹா.
பலே.
விராட தேசம், விராட மன்னனுடைய
ஆ. ஆஹா.
ஆ.
ஆட்சியோ உயர்ந்தது,
ஆ. ஆஹா.
ஆஹா.
துறந்தது, உயர்ந்தது என்று கூறிவிட்டான் அர்ஜுனன்.
ஆ. ஆஹா. ஆ.
தம்பி
ஆ.
பீமா,
அண்ணா.
அண்ணா.
ஒரு வருட காலம்
ஆஹா.
ஆஹா.
எப்படி வாழப் போகிறாய்?
ஆஹா.
அண்ணா.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் தின்னுக்கிட்டே மென்னுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஆமா.
ஆமா.
நமது ஆனந்தண்டாவர ரோடு
ஆ.
ஆ.
திரௌபதி அம்மன் ஆலயத்திலே அனைவர்களுக்கும்
ஆஹா.
ஆ.
உணவு.
அண்ணாதான்.
எந்த ஊரிலும்
ஆமா.
ஆ.
இந்த சாப்பாடு இது மாதிரி நடக்காது.
ஆ. ஆமா.
உணவு, ஒரு மனிதனுக்கு உணவு தான்
ஆஹ.
முக்கியம்.
உயர்ந்தது.
ஆஹ.
உணவே மருந்து.
ஆமா.
மருந்து.
அது மாதிரி நீ தின்னுகிட்டே இருப்ப.
ஆஹா.
உனக்கு பக்கத்திலேயே கோயில்ல இருக்கு சாப்பாடு.
ஆ. ஆஹா.
தாய்மார்கள், விழா கூட அன்பர்கள், எப்ப வேணாலும் எது கேட்டாலும் சாப்பாடு.
ஆ. ஆஹா.
ஆஹ.
ஆமா.
வெண் பொங்கல்
ஆ.
ஆ.
வேணுமா?
ஆமா.
ஆ.
ஆ, சூடான இரவில் இட்லி,
ஆமா.
அதற்கு தகுந்த சாம்பார் அல்லவா?
ஆ.
பீமா சாப்பிட்டுக்கிட்டே இருப்ப.
ஆமா.
ஆமா.
நீ எப்படி இருப்ப ஒரு வருட காலம்?
அம்மா அண்ணா, எனக்கு இந்த சமையல் கலையை பற்றி நன்கு அறிவு அண்ணா.
ஆ. ஆமா.
அப்படியே உப்பு திட்டம் பார்த்துக்கிட்டு மென்னுக்கிட்டு தின்னுக்கிட்டு
ஆ. ஆஹா.
என்னது சமையல்?
சமையல். ஆமா.
இந்த சமையலை பத்தி நல்லா தெரியும்.
ஆமா.
ஆமா ஆமா.
நளபாகம் பீம பாகம்.
ஆ.
ஆமா.
நளபாகம் பீம பாகம் என்பார்கள்.
நல்லா தெரியும். ஆமா. ஆ.
அதுபோல நீ என்ன செய்ய போற?
ஆஹா.
சமையலுக்கு தலைவனாக இருந்து
சமயக்காரர்களுக்கெல்லாம்
ஆ.
என் ஒரு ஒரு காரணத்தை போக்கி விடுவேன் அண்ணா.
ஆஹா.
பூச்சிட்டம் பார்க்கிற மாதிரி
ஆமா.
ஆமா.
சமயக்காரர்களுக்கெல்லாம்
ஆ.
தலைவனாக.
தலைமை பலாயினன் என்ற பெயரோடு
ஆமா. ஆமா.
ஓஹோ.
சாப்பிட்டுக்கிட்டே தின்னுக்கிட்டே மண்ணுக்கிட்டே
ஆ.
ஆஹா.
பலாயினன் என்ற பெயரோடு வாழப் போகிறாயா?
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
பீமா, உயர்ந்தது உயர்ந்தது,
ஆ.
ஆஹா.
சிறந்தது சிறந்தது.
ஆ.
என் அழகு தம்பி
அண்ணா
அர்ஜுனா, உன் அழகு உருவத்தை எப்படி மறைத்து வாழப்போகிறாய்?
சொல்லுங்க அண்ணா. ஆ
அண்ணா, எனக்கும் உருப்பசி கொடுத்த ஜாமம் இருக்குது அண்ணா.
ஆ ஆ ஆஹா.
ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத பேடி உருவம்.
ஆமா. ஆ ஆ ஆ
அந்த பேடி உருவத்தோடு உத்தரகுமாரிக்கு நர்த்தனம் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அண்ணா.
ஆஹா.
சொல்லிக் கொடுத்து
ஆ
அந்த ஒரு வருடத்து காலத்தை போக்கி விடுகிறேன் அண்ணா.
ஆ ஆஹா.
உயர் அழகு உருவத்தை மறைச்சு
ஆ
ஆமாம்.
வாழ போற.
ஆஹா.
ஆமா.
பேடி,
ஆமாம்.
பேடியாக
ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத
பேடி உருவம்.
ஆ ஆமா.
பேடி உருவம். உத்தரகுமாரிக்கு நர்த்தனம் சொல்லிக் கொடுக்க போகிறாயா?
ஆ.
ஆமா.
நல்லது,
ஆஹா.
ஆஹா.
உயர்ந்தது.
ஆ
தம்பி நகுலா, நகுலா, நீ என்ன செய்ய போற?
அண்ணா சொல்லுங்கண்ணா. அதாவது
ஆ. குதிரை குதிரை.
குதிரைக்காரர், அதாவது இங்க குதிரைகள் அதிகமாக காணப்படுகிறது. அந்த குதிரைகளுக்கு அங்கு வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு யான் தலைவனாக இருந்து ஒரு வருட காலத்தை நான் நான் ஆ
ஆ. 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 சாமகிரக என்ற பெயரோடு என் ஒரு வருட காலத்தை போக்கி விடுகிறேன் அண்ணா.
ஆமா
என்னது?
குதிரைக்காரர்களுக்கு தலைவனாக
இருந்து ஆ
சாமக்கிரக என்ற பெயரோடு என் ஒரு வருட காலத்தை போக்கி விடுகிறேன்.
வாழப் போகிறாய்.
ஆமாம்.
சாம கிரந்தி.
ஆமாம்.
குதிரை வகையில
ஆ
ஆ.
48 வகை இருக்கா?
ஆ
ஆமாம்.
குதிரை வகையில
ஓஹோ.
குதிரைக்காரர்களுக்கு தலைவனாக
ஆ.
ஆ
தாம கிரந்தி என்ற பேரோடு வாழப்போகிறாய்.
ஆமா ஆமாம்.
ஆ
உயர்ந்தது. சகாதேவ
ஆ.
அண்ணா
சாஸ்திர நிபுணா,
அண்ணா.
சொல்லுங்கண்ணா.
நீ எப்படி வாழப் போகிறாய்?
அண்ணா, இங்கு பசுக்கள் எல்லாம் நிறைந்த நாடாக தெரிகிறது.
ஆ. ஆஹ.
அந்த பசுக்களுக்கெல்லாம் அங்கு வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம்
ஆ. ஆடுற மாட்டை ஆடி கறப்போம், பாடுற மாட்டை பாடி கிடப்போம்.
பாடுற மாட்ட ஆடுகிறப்ப, பாடுற மாட்ட பாடுகிறப்ப,
பாடுகிறப்போ
ஆடுற மாட்டை ஆடி கிடப்போம்,
அந்த ஆடுகிறப்போ பாடுற மாட்ட பாடுகிறப்போ,
அடிக்கிற மாட்ட அடிச்சுக்கிறப்ப, அடிக்கிற மாட்ட அடிச்சுக்கிறப்ப, பாடுற மாட்ட ஆடுகிறப்ப, பாடுற மாட்ட பாடுகிறப்ப,
ஆடுற மாட்டை.
ஆடுற மாட்ட ஆடுகிறப்போ பாடுற மாட்ட பாடுகிறப்போ போடுற மாட்ட அடிச்சு கறப்போம் காணுகிறவான கட கறப்போம்.
பரவாயில்ல.
ஆ.
மாட்டுக்காரர்களுக்கு தலைவனாக.
தலைவனாக சந்திரபாலன் என்ற பெயரோடு என் ஒரு வருட காலத்தை போக்கி விடுகிறேனா.
ஆமா. ஆ. ஆஹா.
நல்லது.
ஆ.
அம்மா, அனலிலே பிறந்தவளே,
ஆஹ.
ஐவரின் தேவிகளே, பாண்டவரின் தேவியே, பத்தினி திரௌபதியே, பாரளந்தான் தங்கையே, உன் அழகு வடிவத்தையும் அழகு உருவத்தையும் மறைத்து
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ.
என்னம்மா வாழப்போகிறாய் என் அம்மா?
ஆ.
அம்மா, நீ எப்படிம்மா வாழ போற?
ஆஹ.
ஆஹா.
எல்லோரும் ஒரு ஒரு வேலைக்கு சொல்லிவிட்டார்கள்.
ஆ. ஆமா.
பெண்ணாளாக பிறந்த என் அம்மா என்னம்மா வாழ போற?
ஆ.
என் அம்மா பாஞ்சாலி, எப்படி வாழப் போகிறாய் தாயே?
ஆஹா.
ஐயா, என்னை பற்றி கவலை வேண்டாம்.
ஆஹா.
என்னை பற்றி
கவலை வேண்டாம் ஐயா.
நானும் சுதர்க்கனை மகாராணிக்கு
ஆ. ஆ.
பணிவிடை செய்பவளாக,
ஆஹா.
அலங்காரம் செய்து விடுபவளாகவும்,
ஆஹா.
சிங்காரம் பொய்யாரம் அவளை அழகுபடுத்துவதிலே நான் வண்ண மகளாக, பூமாலை கன்னியாக, விரத சாரணி என்றெல்லாம் பெயரோடு
ஆ. ஆஹா. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. ஆஹா. ஆஹா.
ஒரு வருட காலம் பணி பெண்ணாளாக இருந்து என் பணியினை முடித்துக் கொள்கிறேன் ஐயா
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா.
என்று கூறினால்
ஆ.
திரௌபதா தேவி
ஆ.
தருமன் அழுது புலம்புகிறார்.
ஆ.
இரண்டு கண்களிலேயும்
ஆ.
கண்ணீர்
ஆஹா.
சொட்டிக் கொண்டிருக்குது.
ஆஹா.
கண்கலங்க ஆரம்பிச்சுட்டாரு.
ஆஹா.
தயாள குணம் கொண்ட தர்மராஜா
ஆ.
பார்த்தான் பீமன்.
ஆ.
அண்ணா,
ஆ.
ஏன் இந்த கண்ணீர்?
ஆஹா.
சொல்லுங்கள், 100 பேர்களையும் கூறு போடட்டுமா?
ஆ.
பார்த்தான் அர்ஜுனன்.
ஆ.
சின்னங்கா.
ஆ.
நில்லுங்க.
ஆஹா.
என் காண்டிபத்தை எடுத்து முனைமுகத்திலே நிறுத்தினால் எல்லோரையும் அழித்து விடுவேன்.
ஆஹா.
ஆஹா.
வில்லுக்கு ஒரு விஜயன் என்ற சொல்லுக்கு பிறந்த நான்
ஆ.
பக்கத்திலே இருக்கிற பொழுது
ஆ.
தங்கள் கண்ணிலே இருந்து கண்ணீர் வரலாமா?
ஆஹா.
அண்ணா!
ஆ.
நகுலன் சொல்ல முடியாத கோபம்.
ஆஹா.
சகாதேவன் அதனை விட மிகுந்த கோபம்.
ஆஹா.
தம்பிமார்களே.
ஆஹா. அண்ணா.
ஏண்டா, என்ன இது?
ஆஹா.
ஏன் இந்த கோபம்?
ஆஹா.
சொல்லு.
அண்ணா, வீரத்திலே சிறந்தவர்கள் நம்ம.
ஆமா.
நம்ம போய் எப்படி ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்கணுமா?
ஆஹா.
இப்படி சொல்லுவீங்க அண்ணா.
உங்கள் கண்ணில் இருந்து ஒரு கண்ணீர் சொட்டு வர விடுவோமா?
ஆஹா. கவலைப்படாதீர்கள் அண்ணா. உங்கள் கண்ணிலே தண்ணீர் வர்றது நாங்க காரணமாக இருக்க மாட்டோம். என்றும் உறுதுணையா இருப்போம் அண்ணா. கவலை வேண்டாம்.
ஆஹா.
பார்த்தான் தர்மராஜா.
ஆஹா.
தம்பிமார்களே.
ஆஹா.
பீமா.
ஆ.
அழகு தம்பி அர்ஜுனன்.
ஆஹா.
ஆ.
நற்குணம் கொண்ட நகுல.
ஆஹா.
சாஸ்திர நிபுணனே.
ஆஹா.
ஒரு மந்திரிக்கு உரிய மது நுட்பம் கொண்ட என் அன்பு தம்பி சகாதேவ.
ஆஹா. ஆ. ஆஹா.
அனலிலே பிறந்த ஐவரின் தேவியே பாஞ்சாலி.
ஆ.
ஆஹா.
சொல்லுகிறேன் அம்மா, சொல்லுகிறேன். ஏன் இந்த அழுத கண்ணீர்? ஏன் அழுதேன்?
ஆ.
எதற்காக கண்ணீர் விடுகிறேன்?
ஆ.
தம்பிமார்களே,
ஆ.
இந்த நாட்டை ஆளவோ,
ஆஹா.
நாட்டை ஆளவோ, பூமியை ஆளவோ
ஆளவோ, ஆ. ஆ.
நான் கண்ணீர் விட இல்லையடா, இல்லை.
ஆஹா.
வேறு எதற்காக கண்ணீர் விடுத்தேன்?
ஆ.
சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் அண்ணா.
சொல்லுங்கள் அண்ணா.
இடும்பாசூரன், பகாசூரன், சராசந்தன் போன்ற பலவான்களை எல்லாம் கொன்ற மதகரி வீமன்.
ஆஹா.
மதகரி வீமன்.
ஆஹ.
மலைகளை பந்தாக விளையாடக்கூடிய கள்ளங்கபடம் இல்லாத
ஆ.
அதிவீர வீமனாகிற என் தம்பி ஆகிற நீயும் ஒரு வருட காலம்,
ஆஹா.
ஆஹ.
ஒரு வருட காலம் விராட தேசத்திலே நின்று
ஆ.
பா, சமயக்காரர்களுக்கெல்லாம் எல்லாரையும் விட சமைத்து போடுகிற சமயக்காரனாக ஒரு வருட காலம் தம்பி வீமா, நீ வாழணுமா?
ஆஹ.
ஐயோ!
ஐயோ.
என்ன சோதனை?
ஆஹ.
அஞ்சாத நெஞ்சம் கொண்ட அருமை தம்பி வீமன்
ஆஹ.
போயும் போயும் ஒரு சமயக்காரனாக விராட தேசத்திலே வாழ வேண்டுமா? ஐயோ!
ஐயோ!
என்ன சோதனை?
ஆஹ.
பஞ்ச பாண்டவருக்கு வந்த நிலை.
ஆஹ.
கதி இதுவா? 10 பேர் கொண்ட அர்ஜுனன். 10 பேர் நாமம் கொண்ட
அர்ஜுனன்.
அழகு தம்பி அர்ஜுனன். 10 பேர் நாமம்.
ஆஹ.
கிரீடி, பேடி, சப்தசாயி, பார்த்தன், பல்குணன், விஜயன், காண்டிபன், தனஞ்சயன், ஸ்வேதவாகனன், கலியன்.
ஆஹ.
எங்கும் எதிலும் எப்பொழுதும் வெற்றியை அடைந்து வருகின்ற 32 லட்சணம்.
ஆமா.
பகவான் நாராயணன் 32 லட்சணத்துக்கு உரியவன். அடுத்தாற்போல் அந்த நாகக்கன்னி பெற்றெடுத்த நல்ல அறிவான். 32 லட்சணங்கள்.
ஆஹ.
அதே போல் என் அழகு தம்பி
ஆஹ.
அர்ஜுனா, அந்த அர்ஜுனனானவனோ இந்த விராட தேசத்திலே விராட நாட்டிலே எதிரிகள் பங்காளிகள் நம்மை கண்டு கொள்ளாத
ஆ ஆஹா
ஆஹ.
ஒளிவனம்,
பல.
ஆஹா
அஞ்ஞாத வாசம்,
ஆமா ஆ
அஞ்ஞாத
வாசம்.
வாசம்
வாசம்.
ஆஹ.
அந்த வாசத்திலே
ஆஹ.
ஆ
வா அழகு தம்பி அர்ஜுனா,
ஆ.
ஆ
ஒரு வருட காலம்
ஆஹ.
ஆ
நீயோ உன் அழகு உருவத்தை மறைத்து
ஆ
ஆ.
ஆஹா
ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஒரு அணி உருவமாக
ஆ ஆஹா ஆஹா
பிருகநலை பிருகநலை
ஆ
ஆஹ.
பிருகநலை
ஆஹா
பேடி உருவம்.
ஆமா.
உனக்கு பேடி உருவத்தோடு
ஆஹ.
ஆ
பிராண மன்னனுடைய மகள்
ஆ
உத்தரகுமாரிக்கு அழகே உடைய நீ அழகினை நீக்கி
ஆ ஆஹா ஆ
போயும் போயும் பேடி உருவமாக வாழ வேண்டுமோ?
ஆ
ஐயோ,
ஐயோ
என்ன சோதனை!
ஆஹ.
ஆஹா
அழகிய வடிவமான
ஆ
ஆ.
என் அழகு தம்பி பேடியாக வாழணுமா அப்பா?
ஆ ஆஹா
நற்குணம் கொண்ட நகுலன்,
ஆ
நகுல ராஜா,
ஆ
அந்த நகுலனோ
ஆஹ.
குதிரைக்காரர்களுக்கெல்லாம்
ஆ
ஆ.
தலைவனாக
ஆ
இந்த விராட நாட்டிலே பணிபுரியணுமா?
ஆ ஆஹா
ஆஹ.
என்னப்பா இது? என்னையா? சகாதேவன்
ஆ
சாஸ்திர நிபுணர்,
ஆஹா
என் தம்பி சகாதேவன்.
ஆ.
அந்த சகாதேவனானவனோ
ஆ
மாட்டுக்காரர்களுக்கெல்லாம்
ஆஹா
தலைவனாக
ஆ
தந்திரமானன் என்ற பெயரோடு
ஆஹா
ஆ.
விராட நாட்டிலே
ஆ
தந்திரமானன் என்ற பெயரோடு ஒரு வருட காலம் வாழ வேண்டுமோ?
ஆ
ஐயோ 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 என்ன சோதனை!
ஆஹா.
பாண்டவர்களுக்கு வந்த
சோதனை.
சோதனை.
நிலை கதி.
ஆமா.
ராஜாங்கம் ஆண்டது போய்.
ஆஹா.
ராஜாங்கம் 12 வருடகால வனவாச வாழ்க்கையை முடித்த
ஆண்டது போய்.
ஆமா.
பாவிகளாக விளங்குகின்ற பாண்டவர்களுக்கு ஏற்பட்ட கதி.
ஆஹா. ஆமா.
இதுவா விதி?
ஆஹா.
விதியா? சதியா? இந்த வேதனை பாண்டவர் நமக்கு முறையா?